தை அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் பல ஆயிரக்கணக்கான பக்தர்களின் கூட்டம். சக்தி தலங்களில் பிரசித்தி பெற்றதும் முதன்மையானதுமான சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் வெள்ளி, ஞாயிறு, செவ்வாய் போன்ற தினங்களிலும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற முக்கிய நாட்களிலும் அம்மனை தரிசனம் செய்வதற்காகவும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கை அமையவும் செல்வ செழிப்போடு குடும்பம் விளங்கவும் வேண்டிக் கொண்டு திருச்சி மாவட்டம் மட்டுமல்லாது தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பாத யாத்திரையாகவும் வாகனங்களிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சமயபுரம் வந்து அம்மனை தரிசனம் செய்வது வழக்கம். அந்த வகையில் தை அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதாலும் காலையிலிருந்து பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அதிகாலை முதல் சமயபுரத்திற்கு வருகை தந்தனர். அவர்கள் கட்டண வரிசையிலும் பொது தரிசன வரிசையிலும் நீண்ட வரிசையில் நின்று பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மனை பய பக்தியுடன் தரிசனம் செய்தனர். மேலும் நெய் தீபங்கள் ஏற்றியும் கோவிலின் நுழைவு வாயிலில் தேங்காய் உடைத்தும் ஏராளமான பெண்கள் வணங்கி சென்றனர். சில பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றும் பொருட்டு குழந்தையை கரும்பு தொட்டிலில் சுமந்து வந்தும் அக்னி சட்டி ஏந்தியும் முடி காணிக்கை செலுத்தியும் அம்மனை பய பக்தியுடன் தரிசனம் செய்தனர். பக்தர்களின் வசதிக்காக போக்குவரத்து துறை சார்பில் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. பக்தர்களை ஒழுங்குபடுத்தும் பணியிலும் சமயபுரம் காவல்துறையினர், மாரியம்மன் கோவில் பணியாளர்களும் ஈடுபட்டு வருகின்றனர்.